திரு உதயணன் அவர்களின் பாண்டிய முரசு. தனது திட்டத்தின் உடனடி நடவடிக்கையாக சேர சோழ படை வீரர்களிடம் பதில் அறிவிப்பு செய்யும் வகையில் நீடூர் மக்களிடம் திரை வசூலிக்க வேண்டாம் என்றும் மன்னன் என்கின்ற முறையில் தன்னுடன் சேர சோழ மன்னர்களை பேசும்படியாகவும் அப்படி பேச தானே மறுநாள் வருவதாகவும் பறைக்கொட்டச் செய்தான் எவ்வி. இந்த அறிவிப்பு முறையானதுதான் என்றாலும் சேரன் இரும்பொறைக்கு ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. இந்த சுண்டைக்காய் சிற்றரசனுக்கு என்ன திமிர்! உடனடியாக ஓடி வந்து சரணடைய வேண்டியதுதானே? பேச்சென்ன வேண்டி இருக்கிறது? அதுவும் ஒரு நாளைக்கு பிறகு என்று தனக்குத்தானே கருவிக்கொண்டான். இருப்பினும் நிதானத்தை இழந்துவிடவில்லை. எவ்வியை அழிப்பது நீடூரை வசப்படுத்துவதும் நிமிட நேர வேலைதான் என்றாலும் அந்த முயற்சியில் வீண் சேதத்தை அனுமதிக்க அவன் தயாராக இல்லை. பெரும் போரை பின்னால் வைத்துக்கொண்டு இந்த சிறிய சண்டைகளை மேற்கொள்வது தேவையற்றது என்பதை உணர்ந்தான் அவன். அது மட்டுமின்றி எவ்வியுடன் போரிடுவதையும் போரில்லாமல் அவனை வழிக்கு கொண்டு வருவதும் லாபகரமானது என்ற கணக்கிட்டு அவசரப்படாமல் அதே சமயம் தன் வரட்டு கௌரவத்தை காட்டிக்கொள்ளும் விதத்தில் எவ்வியை அன்றிரவே தன்னை வந்து சந்திக்கும்படி செய்தி சொல்லி அனுப்பினான். அதன்பின் அன்று இரவு எவ்வியின் சந்திப்பு நடந்தது. சேர சோழர்களின் பலம் பற்றி அறிந்திருந்தாலும் அது பற்றி அச்சமின்றி அவர்களை சந்தித்த எவ்வி அவர்களிடம், மன்னர் பெருமக்களே, நான் தங்கள் இருவரையும் சந்திக்க விரும்பியது வெறும் சம்பிரதாயத்திற்காக அல்ல. நியாயம் கேட்கவே இங்கு வந்தேன். தங்கள் நோக்கம் என்ன என்பது எனக்கு தெரியாது. உங்கள் படையெடுப்பு எந்த அடிப்படையில் என்பதும் தெரியாது. ஆகவேதான் கேட்கின்றேன், உங்கள் நோக்கத்திற்கோ படையெடுப்புக்கோ நீடூர் எந்த வகையில் தடையாக இருக்கிறது? நீடூரின் மக்கள் எந்த விதத்தில் உங்கள் வழியில் குறுக்கிட்டு விட்டார்கள்? எதற்காக அவர்கள் திரை செலுத்த வேண்டும்? எவ்வியின் நெஞ்சு உரத்தைக் கண்டு பெருடற்கிளியும் சேரமானும் உள்ளுக்குள்ளே வியந்து கொண்டாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. காட்டு வெள்ளம் உண்டாகும் போது வழித்தடைகள் உடைபடுவது இயற்கை. அது வெள்ளத்தின் தவறல்ல என்றான் இரும்பொறை அலட்சியமாக. காட்டு வெள்ளம் தன் இஷ்டப்படி செல்லக்கூடியது. தாங்களும் அப்படியா என்று கேட்ட எவ்வி, தங்களின் நோக்கம் என்ன என்று மீண்டும் வினவினான். தற்பொழுது சேர மன்னன் வெளிப்படையாகவே பேசத் தொடங்கி, எவ்வி, பெரும் போர் ஒன்றை சந்திக்கச் செல்லுகின்றோம் நாங்கள். எங்களுக்கு பின்னால் பாண்டியர் படை வந்து கொண்டிருக்கிறது. இந்த பாதையில் உள்ள தடை நீடூர் மட்டும்தான். இதை அகற்றாமல் போர்த்தடத்தை அமைப்பது சிரமம். ஆகவேதான் உங்களை அடிபணியச் சொல்லுகின்றோம். வீண் சேதங்களை தடுக்க எங்களுக்கு தேவை உணவுப் பொருட்களும் அவற்றை சேகரித்து தரவும் எங்களுக்கு துணையாக இருக்கும் பட்சத்தில் நீடூரை தாங்கள் தாக்க முற்படப் போவதில்லை என்பதையும் சொல்லிக் கொள்ளுகின்றோம். இதை உணர்ந்து கொள்ளுவதே சிறந்தது. மறுக்கின்ற பட்சத்தில் இங்கே அழிவை உண்டாக்குவது எங்களுக்கு மிகவும் எளிதான காரியம் என்றான். பேரரசுகளின் நீதியும் நியாயமும் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கிறது என்று சலித்து கொண்ட எவ்வி, சேரமன்னா, நீங்கள் மட்டுமல்ல, நானும் போரைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். இன்றோ நாளையோ 2 தினங்களுக்கு போர்க்களம் புக வேண்டியவன் நான். எனவே என்னை பொறுத்தவரை நீங்கள் விட்டாலும் நான் போரை விட முடியாது என்றான். சேரமான் குழம்பி போய் விளக்கமாகச் சொல் என்றான். அவன் முகத்தில் சிந்தனை படர்ந்தது. அவனுக்கு பதில் கூறப்பட்ட எவ்வி, திதியன் படையெடுத்து வருகின்றான். இன்றோ நாளையோ நீடூரை அவன் தாக்கக்கூடும் என்றான். யாரது, கடுந்தேர் திதியனா என்று வினவினான் சேரன். ஆம். எதற்காக போர் தொடுக்க வருகின்றான்? அன்னி உங்களுக்கு தெரியுமல்லவா? தெரியும். உன்னுடைய நண்பன். ஆம் சேரரே, அந்த அன்னி திதியனின் அரசாட்சிக்கு பட்ட புன்னை மரத்தினை வெட்ட முனைந்தான். நான் தடுத்தேன். அவனுக்கு அறிவுரையும் கூறினேன். ஆனால் அவன் கேட்கவில்லை. திதியனின் புன்னை மரத்தினை வெட்டி வீழ்த்தி அவமானத்தை உண்டாக்கிவிட்டான். அப்பொழுதே அவனுக்கும் திதியனுக்கும் போர் மூண்டது. அந்த போரில் மரணக்காயம் பட்டு மாண்டு போனான் அன்னி. திதியன் அன்னி சம்பந்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியின் பூர்வ பாகம் இருக்கின்றது. ஆம், நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த திதியனுக்கு இப்பொழுது என் மீது பார்வை விழுந்திருக்கின்றது. ஏன்? அன்னியை தடுத்தவன் நான். திதியனோ அதை நம்பவில்லை. அன்னியை அனுப்பியவனே நான் தான் என்று நினைக்கின்றான். முடிவே கட்டியும் விட்டான். அதன் விளைவுதான் படையெடுப்பு. இவ்வாறு கூறிவிட்டு எவ்வி சற்று மௌனமாக இருந்தான். பிறகு பேச முற்பட்டு, இப்பொழுது சொல்லுங்கள், நீடூரின் நிலை எப்படியாகும் என்று சொல்வதற்கில்லை. திறை கொடுக்க மறுத்தால் நீங்கள் இதை அழிப்பீர்கள். திறை கொடுத்தால் உங்களுக்கு பின்னால் திதியன் வந்து தாக்கப் போகின்றான். திறை கொடுத்து பலவீனப்பட்டிருக்கும் நீடூரை அழித்து விடுவது அவனுக்கும் சுலபமாகும் என்றான். இதை கேட்டதும் தீவிர யோசனையில் இறங்கினான் சேரமன்னன். அவனிடம் புதியதாக திட்டம் ஒன்று பளிச்சிட்டது. அதை நிறைவேற்ற துணிந்தவனாக எவ்வியிடம் பேச முற்பட்டு, எவ்வி, உன் நீடூரும் மக்களும் நீயும் அழியாமல் இருக்க நான் வழி சொல்லுகின்றேன். ஆனால் ஒரு நிபந்தனை. நான் அப்படி செய்வதற்கு ஏற்ற கைமாறு உன்னிடமிருந்து வர வேண்டும். அதாவது நீடூரை கடந்து செல்லும் எங்கள் படைகளுக்கு தேவையான உணவுப் பொருட்களை சேகரித்து அனுப்பும் காரியத்தை நீ மேற்கொள்ள வேண்டும். சம்மதமா என்று கேட்டான். தன் பேச்சை பொருட்படுத்தாமல் நிமிட நேரத்தில் நீடூரை அழித்துவிட்டு கடந்து போகக்கூடிய நிலையில் இருக்கும் சேரமன்னன் தன்னிடம் உடன்படிக்கை செய்து கொள்வது போல் பேசிய விதம் எவ்விக்கு வியப்பாக இருந்தது. சேரன் அவ்வாறு உடன்படிக்கையில் இறங்குவது தன் மீதுள்ள கருணையினால் அல்ல என்பதும் வேறு ஏதோ லாபம் கருதித்தான் அதை செய்கின்றான் என்பதும் எவ்விக்கு புரிந்தது. அது எதுவாக இருந்தாலும் தனக்கும் தன் நாட்டிற்கும் ஆபத்து இல்லாமல் ஒப்பந்தம் செய்து கொள்வது தவறல்ல என்று தீர்மானித்தான்.